திருவாரூர் நகராட்சியில் பெருந்தரக்குடி ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள், அனைத்து கட்சியினர் என 500க்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் பெருந்தரக்குடி ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தினை கைவிடக் கோரி அனைத்து கட்சியினர், கிராம மக்கள் திருவாரூரிலிருந்து வெள்ளக்குடி, மன்னார்குடி செல்லும் சாலையில் 500க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பெருந்தரக்குடி ஊராட்சியில் வெள்ளக்குடி, தென்புலியூர், மேற்பலம், கீழப்புலியூர், பொருக்கமேடு, மேலப்புலியூர், வடக்கு வெளி உள்ளிட்ட விவசாய கிராமங்களில் 1000 ஏக்கருக்கு மேல் விளை நிலங்கள் உள்ளதால் விவசாயம் பாதிக்கப்படும், 100 நாள் வேலை பாதிக்கப்படும், வரி உயர்வு ஏற்படும் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் திருவாரூர் நகராட்சியில் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் திருவாரூர் வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்திய போது தமிழ்நாடு அரசு உத்தேச கணக்கு எடுக்கச் சொல்லியிருப்பதால் இது முடிவல்ல, கிராம மக்கள் அனைவரும் 6 வாரத்திற்குள் எழுத்துப்பூர்வமாக தங்களது கோரிக்கையை தெரிவிக்கலாம் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. சாலை மறியலில் ஈடுபட்ட அனைத்து கட்சியினர் மற்றும் கிராம மக்களை திருவாரூர் மாவட்ட காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு வாகனத்தில் அழைத்து சென்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தில் மக்கள் அதிகாரம் மண்டல ஒருங்கிணைப்பாளர் சண்முக சுந்தரம், CPM, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக, அதிமுக உட்பட அனைத்து கட்சியினர், கிராம மக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சண்முகசுந்தரம், திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் பெருந்திரக்குடி ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியோட இணைக்கிற ஒரு உத்தரவை தமிழக அரசு போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த உத்தரவு எங்கள் ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் சாலை மறியலை இன்னைக்கு வச்சிருக்கிறோம். ஆனால் அந்த உத்தரவுங்கிறது ஒரு நகராட்சியை ஊராட்சியை வந்து ஒரு முதல் டைமா கணக்கெடுத்து அந்த கணக்கெடுப்பின்படி ஊராட்சியை இணைக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இது ஒரு மாபெரும் சாலை மறியலை வச்சு இது கூடாது, எங்களுக்கு ஏற்கனவே நான் ஊராட்சியில் கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளும் போயிடும். குறிப்பாக எங்களுக்கு இலவச வீடு கட்டு திட்டம், 100 நாள் வேலை வாய்ப்பு, பன்மடங்கு வரி உயர்வுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மக்களும் ஏற்கனவே வாழ்வாதாரம் பாதித்திருக்கும் போது இப்படி ஒரு நகராட்சி இணைப்பு திட்டம் என்பது எங்களை மேலும் இந்த மக்களை நெருக்கடிக்கு தள்ளுங்கிறதுனால நகராட்சி இணைப்பு வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சாலை மறியல் நடத்திருக்கிறோம். இதை அரசு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் எழுத்துப்பூர்வமாக இதை நீங்க அனுப்பும் பட்சத்தில் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்காங்க. அதனால அடுத்த கட்ட போராட்டங்களை நாம் தொடர்ச்சியாக இனிமேல் எடுக்க உள்ளோம். அதன் மூலம் அரசுக்கு மேலும் நாங்கள் கோரிக்கையை வைத்து நகராட்சி இணைப்பு திட்டத்தை கைவிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உண்மையான கோரிக்கை. பேர் சண்முக சுந்தரம், குளிக்கரை மக்கள் அதிகார மண்டல ஒருங்கிணைப்பாளர். அனைத்து கட்சி சார்பா இந்த சாலை மறியல் நடந்ததுங்க.